அடியார்களே, நமக்கு பல நோய்கள் பல துன்பங்கள் வருகின்றது. அந்த துன்பங்கள் நோய்கள் வராமல் இருப்பதற்கு திருமூலர் ஒரு பதிகம் பாடி நமக்கு நல்ல ஒரு கருத்தை சொல்லியுள்ளார். இருமலும் சோகையும் ஈலையும் வெப்பும் தர்மம் செய்யாதவர் தம்பாலாதாக்கும் உருமிடி நாகும் உரோணி கழலை தர்மம் செய்வார் பக்கல் சாரகிலாமே. அதாவது தான தர்மங்கள் செய்யாதவர்களுக்கு பலவிதமான நோய்கள் வந்து அவர்களை சிரமப்படுத்தும். நாம் சிறு சிறு தான தர்மங்கள் செய்தால் நம் பக்கம் நாம் இருக்கும் இடத்திற்கு கூட அந்த பக்கத்திற்கு கூட நோய்கள் வராது என்று திருமூலர் மிக சிறப்பாக சொல்லியுள்ளார். நாம் வாழும் காலங்களில் பணத்தை தேடி தேடி அலைகின்றோம். சிறு வியாதி என்று நினைத்து நாம் கவலைப்படாமல் இருக்கின்றோம். நமக்கோ வயதான காலத்திலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நோய்கள் வருகின்றது. அந்த நோய்கள் வந்த பின்பு நாம் மிகவும் வேதனைப்படுகின்றோம். இதற்கெல்லாம் ஒரு தற்காப்புக்கு தற்காப்பு செய்து கொள்ள திருமூலர் சொன்னபடி நம்மால் ஆன சிறு சிறு உதவிகள் தான தர்மங்கள் செய்தால் நாம் பயப்படாமல் சிரமப்படாமல் வாழலாம். நமக்கு தெரிந்த கண்ணெதிரில் உள்ள ஏழை எளியோருக்கு முடிந்த அளவு சிறு சிறு உதவிகள் செய்து அதன் புண்ணியத்தால் நமக்கு வரக்கூடிய நோய்கள் அனைத்தையும் தடுத்து நாம் நலமாக வாழ்வதற்கு ஒரு நல்ல செயலை நம் திருமூலர் நமக்கு அளித்துள்ளார். இனியாவது நம்மாலான சிறு சிறு உதவிகள் செய்து நமக்கும் நம் சந்ததிக்கும் புண்ணியத்தை சேர்த்து வறுமையிலும் நோய் நொடியிலும் இருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது திருமூலரின் அருள். அதை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு நம்மாலான சிறு சிறு உதவிகள் செய்து நாம் புண்ணியத்தை பெற்று நாமும் நமது குடும்பமும் நலமாக வாழவும் மற்றவர்களுக்கும் நலமாக வாழ உதவியாக இருக்கவும் எல்லாம் வல்ல ஈசனை மனதார பிரார்த்தனை செய்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி அடியார்களே, மிக்க நன்றி.